தவெக விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு காவல்துறையின் சார்பில் 23 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. தவெக தலைவர் vijay 30 நிமிடங்கள் மட்டுமே பேச வேண்டும் எனவும், சென்னை புறவழிச்சாலை, டிவிஎஸ் டோல்கேட், தபால் நிலையம், பாலக்கரை, காந்தி மார்க்கெட் வழியாக மரக்கடை வரும் vijay மீண்டும் காந்தி மார்க்கெட், அரிமங்கலம், பால் பண்ணை வழியாக சென்னை புறவழிச்சாலைக்கு சென்றுவிட வேண்டும். ரோட் ஷோ நடத்த அனுமதி இல்லை. விஜயின் வாகனத்துடன் மொத்தம் 5 வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மருத்துவ வசதிகள், ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் அனைத்தும் அக்கட்சியினரே ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். குழந்தைகள், கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகளை அழைத்து வரக்கூடாது. கட்சி தொண்டர்கள் மிக நீளமான குச்சிகளை கொடியை கட்டி எடுத்து வரக்கூடாது. உயரமான கட்டிடங்கள், மரங்களில் ஏறி நிற்க தொண்டர்களுக்கு அனுமதி இல்லை. மேலும் vijay வரும்போது பட்டாசு வெடிக்கக்கூடாது, மேளதாளங்களை இசைக்கக்கூடாது, அனுமதியின்றி பிளக்ஸ் பேனர்கள் வைக்கக்கூடாது. பார்க்கிங் வசதிகளை அவர்களே ஏற்பாடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட 23 நிபந்தனைகளை Trichy மாநகர காவல்துறையினர் விதித்துள்ளனர். இதற்கு தவெக நிர்வாகிகள் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.